எல்லோருக்கும் காலை வணக்கம். இவங்க பாருங்கள், டூர் போகிறதுக்கு வெளியிலேருந்து வந்தாங்க. நாமக்கல்லாம் சொந்த ஊர். இவங்களுக்கு வந்து பூக்கள்னால் ரொம்ப அழகாக பிடிக்குமா, அதனால் வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போடு தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடியோ நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இந்த பூக்கள் வந்து நேசிக்கிறதுக்கு பாருங்கள், அங்கேருந்து வந்திருக்காங்க. சூப்பர், அருமை.
ஃபோட்டோஸ் எடுக்க செம ஸ்பாட்.
ஓகே ஓகே, எத்தனை வீடியோ வேணாலும் எடுத்துக்காங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, தாராளமா வந்து போட்டோஸ் எடுத்துக்கலாம். நீங்களும் வாங்க.
நீங்களும் வாங்க. ஓமலூர்ல இருந்து மேட்டூர் போறோம்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி கொங்குப்பட்டி பஞ்சாயத்து.
சூப்பரா இருக்கு.
ம்.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணோம்.
சரவணன் பி சேனல், விவசாயி சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகே.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வானுக்கு.
மேட்டூர் போகிறீங்களா? ம்.
அம்மா சேனல் பேர் என்ன?
சரவணன் பீன் போடுங்க, வரும், வந்து நிற்கும் முன்னாடி.